1/5/2024 மே மாதம் சித்திரை 18 அன்று நடைபெறும் மகா குரு பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, ஐயா கடுமையான தாக்கத்தை வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுருக்கீங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி ஐயா எனக்கு என்ன சாமி பண்ணும், உயர்வினை தரும் என்று முதல்ல சொல்கிற சுவாமி. மனிதன் வாழ்கின்ற காலங்களில் கீழ்மட்டத்தில் மட்டுமே வாழ்ந்துட்டுருக்குன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் ராகு பகவான் உங்களை தொந்தரவு பண்ணிட்டார், சனி பகவான் உங்களை தொந்தரவு பண்ணிட்டார், குறைக்கு குரு பகவானும் உங்களை சேர்ந்து நொந்து நூடுல்ஸு ஆயிட்டீங்க பாவம். இதை சொல்லவே முடியாது. உங்களுடைய குறைகளை வந்து அந்த மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி ஆகட்டும், பரணி ஆகட்டும், கிருத்திகை 1ஆம் பாதம் ஆகட்டும், கடுமையான தாக்கத்தை இந்த மேஷ ராசிக்காரர் அனைவருமே தாக்கத்தை ஏற்படுத்திட்டாங்க. ரொம்ப கஷ்டம். எப்படி செலவினங்கள் நடந்தது, எப்படி தான் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு நடந்தது, பலவிதமான பிரச்சனைகள். இந்த பிரச்சனை எப்படி தான் சந்தித்து நீங்கள் வந்துட்டுருக்கீங்கன்னே தெரியல. உண்மையாக சொல்லப்போனால் நீங்கள் உங்களுக்கு நிகர் என்பது யாரும் இல்லை என்று தான் நான் எடுத்துரைப்பேன். ஒரே வார்த்தை சொல்லுவேன், உங்களுக்கு நிகர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ தாக்கத்தையும் கொடுத்துட்டாங்க. ராகு பகவான் கொடுத்துட்டார், கேது பகவான் கொடுத்துட்டார், கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே கொடுத்துட்டார். ஐயா இவை எல்லாம் தாண்டி நம்மளுக்கு குரு பகவான் இந்த 1/5/2024 அன்று நடைபெறும் குரு பெயர்ச்சி புதன்கிழமையே உங்களுக்கு ரிலீஃபுங்க, நீங்கள் எடுத்துங்க. உண்மை சொல்லப்போனால் இதாங்க. என்னென்னா யாருன்னா எந்த பாக்கனா கொடுக்கட்டுங்க, எந்த கஷ்டத்தினா கொடுக்கட்டும், எந்த கிரகமாவது நம்மளுக்கு துன்பத்தை கொடுக்கட்டும். குரு பகவான் உங்களுக்கு தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய பொன்னவன் மன்னவன் என்று சொல்லக்கூடிய கிரகன் அந்த குரு பகவான் தான். உங்களுக்கு இந்த பெயர்ச்சியை மகா குரு பெயர்ச்சி என்று தான் எடுத்துக்கணும். ஐயா நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. முதல்ல இருந்து ஃப்ரெஷ் ஆகுங்க. முதல்ல டிப்ரெஷனுக்குது பாருங்கள், அந்த மன அழுத்தம், வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் இருக்கும். இந்த தொல்லையிலேருந்து நாம் விடுபடணும். இறைவன் நம்மளுக்கு கதவை திறந்தாதான் சாமி எது வந்தாலும். முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எச்செயலும் இறைவன் செயல் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கடினமான சூழ்நிலை தாண்டு வந்துக்கிட்டோம். ஆனால் உயர்வினை தரக்கூடிய பாக்கியத்தை தான் சாமி கொடுத்துட்ருக்காரு. ஒவ்வொரு நாளும் படிப்படியான ஒவ்வொரு செயல்களும், அதாவது தடைகள் அனைத்தும் உடைத்து நீங்கள் முன்னுக்கு தான் வந்துட்டுருக்கீங்க. என்னென்னா ஒளி எங்கே கிடைக்குதுன்னு தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கோம் நம்ம. ஐயா எங்களுக்கு ஒரு ஒளி கிடைக்காதுன்னா இறைவன் அருள் பாலிக்க ரெடி ஆகிட்டார் சுவாமி. நாமெல்லாம் ஒன்றும் இந்த ஜோசிகார் சொன்னாலும் ஒன்றும் நிறைவேறாது. இறைவன் அந்த காலம் நேரம் எதுக்குன்னு கொடுத்துக்காங்க. காலம் வரலைங்கன்னு சொல்கிறாங்கல்ல, எனக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்கிறோமே, எதுக்காக சொல்கிறோம்? நம் திருவாயிலே வந்துடும் அந்த வார்த்தை, எனக்கு நேரம் சரியில்லை சாமி. நேரம்லாம் இல்லை, எச்செயலும் இறைவன் செயல் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வார்த்தை இனிமேல் பயன்படுத்துங்க. தயவு செய்து இறைவன் குருபகவான் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் திருவடியை பிடிங்க. நான் எத்தனையோ முறை வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். மேஷராசி ஆகட்டும், கடகராசி ஆகட்டும், துளாராசி ஆகட்டும், விருச்சிக ராசி, எல்லாருமே குரு பகவானை நிஷ்டத்திக்கும் தெய்வம். மீனராசி கூட சொல்கிறேன். குரு பகவான் என்றால் முதல்ல முருகப்பெருமானின் திருவடியை பிடிச்சிக்கிங்க. அந்த சரவணபவ என்ற மந்திரத்தை உச்சரியுங்கள். ஒரு நாளைக்கு 108 முறை எழுதுங்க சுவாமி. எனக்கு பணம் வரலன்னா கூட பரவாயில்ல, எனக்கு ஃபோன் கால்ஸ் வரலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் நன்றாக இருந்தால் யாம் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் என்று எடுத்திருக்கேன். ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய என்று சொல்லுங்க. ஏன்னா அவர் அமரக்கூடிய இடம் ரிஷபத்தில் அமர்கின்றார். அதாவது அசுரகுரு லக்ஷ்மி என்றால் அது ரிஷபத்தையே கொடுக்கும் ஐயா. ஏன் ரிஷபத்தை மட்டும் லக்ஷ்மி என்று சொல்லியிருக்கேன்னா, காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் காரகன் காரகத்திலே அமர்ந்து பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலமாக வந்து கொண்டே இருக்கிறது. தைரியமாக இருங்க ஐயா. இனிமேல் ரேஷ ராசிக்காரங்க பயப்படணும் அவசியம் இல்லை. ஐயா நான் கடன் பிரச்சனையில் மாட்டினேன், இனிமேல் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க ஐயா. இந்த ஓராண்டு கொடுக்கக்கூடிய பலாபலன் உங்களை எல்லாத்தையுமே முறியடிக்கும். யாரானா எப்படின்னா கொடுக்கட்டும் சாமி, பெரிய பெரிய பிரச்சனைகளை கொடுக்கட்டும், நீங்கள் அதெல்லாம் பொடி பொடியாக்கக்கூடிய காலமாக வருகின்றது. எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல, நான் படிச்சுட்டு இருக்கிறேன் ஐயா, ஒரு டிகிரிக்கு 2 டிகிரி முடிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு கிடைக்கல, ஜாப் கிடைக்கல. இனிமேல் எழுதுங்க, தயவு செய்து குரூப் எக்ஸாம் போட்டு எழுதுங்க. கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். வீட்டிலே முடங்கியிருந்ததெல்லாம் போதும், தூக்கி போடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு பிறகு நாம் எடுத்து எக்ஸாமுக்கு படித்தாகணும், குரூப் எக்ஸாமுக்கு படித்தாகணும். அவர் ஜோசிகார் சொல்லிட்டார், நல்லதே நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நான் எதுவும் சொல்ல முடியாது, நான் ஒன்றும் கடவுள் இல்லை சாமி, நான் உண்மையை சொல்கிறேன். குரு பகவான் தன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடம் பெயரும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்கின்றார். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவர் அமர்ற இடமும் ஸ்தானபலமும் பெறுகின்றது. முக்கியமாக அதாவது ரெண்டாம் இடம் ஸ்தானபலம் பெறுதையா. இது வரைக்கும் இல்லாத தனவரவு. நீங்கள் என்னென்ன நினைங்க ஐயா, ரொம்ப கடன் பிரச்சனை, இந்த முறை இந்த ஒரு ஆண்டுக்குள்ளே எல்லா கடன் பிரச்சனையும் தீர்த்து அல்லது அதை முடிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு லோனும் எதனா ஒன்று செட்டில்மெண்ட் பண்ணிட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய தரத்தை உயர்த்தி தான் போவார். பயப்படுற விஷயம்லாம் கிடையாது. மேஷராசிகாருக்கு அனைவருக்கும் சொல்கிறேன், ஐயா எனக்கு பிரச்சனை ஆகி போச்சு, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, அவங்களே சேரக்கூடிய காலமாக வரும். கண்டிப்பாக சேர போகிறீங்க. என்னங்க நாங்கள் டைவர்ஸ், இறைவன் நினைத்தால் யாராலையும் மாற்ற முடியாது. இறைவன் ஒன்று தான் நினைக்கணும். நாம் சேர போகிறோம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியுமா? நான் பிறக்கும் போதே நம்மளுக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டாங்கன்னா ஒன்றும் கிடையாது. அவன் நினைத்தால் மட்டும்தான் முடியும். அவன் நினைத்தா எது ஒன்றா செய்வான். இறைவன் நினைக்கிறது தான் அந்த நவ கிரகங்கள் செல்கிறது. நவகிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல. இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அனைவருமே 12 ராசியில் 9 கிரகங்கள், ஒரு 2 பேர் ஆப்போசிட்டில் சுற்றுறாங்கன்னா அப்படின்னா தெரிஞ்சுங்கோ, நன்மையும் தீமையும் இறைவன் கொடுக்கறது தான் நம்மளுக்கு. நாம் அதை தான் ஏற்றுக்கணும். நாம் செய்கின்ற செயல்கள் அதிகமான ஆசையை நாம் கொடுத்தா அதிகமான துன்பத்தையும் சேர்த்து கொடுக்குற மாதிரி வந்துடும். அந்த துன்பத்திலிருந்து மீளக்கூடிய காலம், சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உபாதைகள் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்திப்பட்ட இந்த மேஷராசிக்காரங்க இனிமேல் 99 பாகம் ரிலீஃபல் என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் 99 பாகம். ஆனால் அந்த ஒரு பாகம் நீங்கள் இறைவனை கும்பிட்டதான்.
இறைவன் திருவடியை பிடிச்சிங்க. அந்த முருகப்பெருமானும் அந்த நாராயணன் என்று சொல்லக்கூடிய திருவடியை பிடிச்சிங்க. ஏன்னா நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சுன்னா அவங்களுக்கு 99 அடி நம்மளுக்கு முன்னே வருவார். ஐயா உறுதியாக சொல்கிறேன், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சொல்கிறேன் நான் உண்மையாகவே. இந்த முறை மேஷராசிகாரங்க அனைவரும் துன்பத்திலிருந்து விலகக்கூடிய காலம் என்றே எடுத்துக்கொள்ளலாம். உறுதியாக சொல்கிறேன் ஐயா. இது வரைக்கும் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பேருக்கு இப்போ கன்சீவ் ஆகியிருக்காங்க, எவ்வளோ பேருக்கு குழந்தைலாம் பிறக்கக்கூடிய காலமாக வரப்போகிறது. பெரிய விஷயம். அதாவது பாக்கியத்தில் பெரிய பாக்கியம் இந்த சந்தான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை இறைவனே தந்துருள போகிறார். வேறு யாரும் தரமாட்டார். அவரை தவிர வேறு யாரும் கொடுக்கறதுக்கு ஆளே கிடையாது. அவரும் அதை விட அந்த வீட்டில் அமர்றாரு பாருங்க, ரிஷபத்தில் வீட்டில், அது சிறப்பு என்று தான் கொடுக்கணும். சுக்கிரன் வீட்டில் சேரும் பொழுது தான் அந்த காமம் என்றாலே சுக்கிர பகவானை மட்டுமே குறிக்கும். தயவு செய்து சொல்கிறேன், தவறாக கூட நினச்சிக்காதீங்க. அந்த காமம் என்பது மட்டும் இல்லை, இல்லறமற்றது நல்லறம் என்று தான் சொல்லியிருக்கான். இல்லறத்தை நடத்தினாதான் குடும்பம் குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கணும். எல்லாருமே நாம் நடத்தி குழந்தை குட்டிலாம் பெற்று தான் இறைவனிடம் என்று சொல்லக்கூடிய அவரோட திருவடியை போய் பிடிக்கணும். சும்மா நேராக போய் நான் சாமியார் ஆகிட்டேன்னு சொன்னாலும் ஏற்றுக்க முடியாது. அந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சாதான் இறைவனிடத்தில் சேர முடியும். அந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருந்த சுக்கிரன் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருந்து பகை பெற்றாலும் நன்மையே தருவார் ஐயா. அதையும் சொல்லிடுறேன் ஐயா. ரிஷபத்தில் அவர் அமர்ந்திருந்தாலும் பகை பெறலாம், ஆனால் உச்ச நிலைமைக்கு செல்லக்கூடிய காலமாக வந்து கொண்டு இருக்கிறது. முதல்ல நாம் அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னும் 2 வீடு தள்ளினார்னா இன்னொரு வீடு தள்ளிட்டாரு, அவர் உச்ச நிலைமைக்கு செல்லக்கூடிய காலம் சுவாமி. அவர் பகவான் குரு பகவானுடைய தன்மையும் இப்பொழுது உடல் உபகுதியிலும் அவருக்கு நல்ல ஒரு எனர்ஜியோடு இருக்கார். நம்மளுக்கு என்னென்ன சக்திகள் கொடுக்க வேண்டிய காலத்தை கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டார். நீங்கள் பயப்படவே தேவை. மேஷராசிகாரங்க இனிமேல் வெற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டே இருக்குது. ஒரே வார்த்தை சொல்லலாம் ஐயா, நிம்மதியாக நீங்கள் இருங்க ஐயா. நம்மளுக்கு மே மாதம் 1/5/2024 நம்மளுக்கு ஃப்ரீனஸ், அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்லலாம். இதுலேருந்து நம்மளுக்கு அந்த ஒரு ஆண்டு காலம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அனைத்தும் இன்னொரு வருஷம் கேட்டால் கூட கிடைக்காது. இன்னொரு வாட்டி 2024 வந்தாலும் கேட்டால் கிடைக்காது. அவ்வளோ கஷ்டம். இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள் ஐயா. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இது ட்ரை பண்ணியிருந்தவங்க அனைவருக்கும் இந்த முறை நல்ல ஒரு உத்தியோகம், நம்ம படிப்புக்கேற்ற உத்தியோகம், நம்ம தொழிலுக்கேற்ற ஒரு உத்தியோகம், நம்ம தகுதிக்கேற்ற ஒரு உத்தியோகம். இது வரைக்கும் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு அமையக்கூடிய பாக்கியத்தை இந்த மேஷராசிக்காரங்க இல்லத்தரசிக்கு அனைவருக்குமே சொல்கிறேன். தயவு செய்து இந்த முறை நீங்கள் எந்தனா அப்ளை பண்ணுங்கள். மேசராசிக்காரில் பெண்மணிகள் அனைவருக்குமே சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஐயா நான் படிச்சுட்டு வீட்டிலே இருக்கேன் சுவாமி. ஐயா கண்டிப்பாக நான் வீட்டில் இருக்கிறேன்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்களால் இனிமேல் அடுத்தவர் பிழைக்க போகிறார். 10 பேர் உங்களால் பிழைக்கக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. மகளிர் குழு நீங்கள் ஏற்படுத்த தான் போகிறீங்க. மகளிருக்கு இன்னும் பெரிய லெவலில் ஒரு ஃபீல்டு இருக்குது. இப்போ ஏற்கனவே அது அதிகப்படியாக தான் இருக்குது. அதை விட அதிகப்படியாக அந்த மகளிர்கள்லாம் மேன்மை அடையக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. ஏனென்றால் மேஷம் என்பது ஆண், ரிஷபம் என்பது பெண் என்று குறிக்கும். அந்த ரிஷபத்தில் குரு பகவான் அமரும்போது இன்னும் பெண்களால் பெரிய முன்னேற்றம். மத்திய அரசாகட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகப்படியான விழுக்காடு கொடுத்து மகளிர்கள் மேன்மை அடை செய்வார்கள். கண்டிப்பாக உண்டுங்க. நீங்கள் யாரும் தேவையில்லை, ஜென்ஸுக்கு கூட மதிப்பெல்லாம் போயிடும், அது வேறு விஷயம். அதெல்லாம் சொல்லிட்டு அவங்க வேறு எனக்கு தேத்தின்னு வருவாங்க, தொந்தரவாயிடும். இருந்தாலும் மகளிருக்கு மேன்மை அடையக்கூடிய காலம் வந்து கொண்டு இருக்குது தான் சொல்லுவேன். ஐயா, ரிஷபத்தில் அமர்ந்து பெரிய விஷயங்க சுவாமி. இந்த முறை ஒரு நல்ல பெயர்ச்சி எனக்கே புத்துணர்ச்சியாக இருக்குது, ஆர்ப்பரிக்குது. மேஷராசிக்காரங்க இனிமேல் வெற்றி என்பது தாங்க உறுதியை விடுங்க. உங்கள் கடன் தொல்லை தீரப்போகுது. உங்கள் மனதில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் அனைத்துக்கும் ஒரு விடை கிடைக்க போகுது. மெயினான மேட்ரு, நாங்கள் வீடு கட்டலை, கொள்ளலை, எதுவும் பண்ணலை, எனக்கு யாரும் லோனே சேங்ஷன் பண்ண மாட்டேன்றோம், ஒரு இடம் வாங்கி போட முடியல. ஐயா, எல்லாத்துக்கும் சேர்த்து நம்மளுக்கு திருமணம் என்று சொல்லக்கூடிய முக்கியமானது. எல்லாத்தையும் விடுங்க. வயதாகி விட்டது ஐயா, எனக்கு 30 வயசு ஆயிடுச்சு, 40 35 ஆயிடுச்சு, திருமணமே நடக்கலை, ரொம்ப கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கேன். அதெல்லாம் அவங்கவுங்களும் போய் கேட்டால் தான் தெரியும் கஷ்டம் என்னன்னு. ஐயா, பணம் கூட நாளைக்கு கூட சம்பாரிச்சிடலாம். கிடைக்க வேண்டிய காலத்தில் கிடைக்க வேண்டிய பொருள்கள் கிடைத்தால்தான் அதுக்கான மதிப்பு. பசிக்கிற நேரத்தில் உணவு அளிக்காமல் அந்த உணவு அதுக்கப்புறம் கிடைச்சுன்னா பிரயோஜனம். அந்த மாதிரி வயது இருக்கும் பொழுதே திருமணத்தை அனுபவிக்கணும். அந்த திருமண காலம் உகந்த காலம் என்றால் இந்த முறை வந்து கொண்டிருக்குது. 2024 உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் மேஷராசிக்காருக்கு, அதாவது திருமண வயது உடைய மேஷராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த ஏற்புடைய காலம் என்று தான் சொல்லுவோம் சாமி. ஒரே வார்த்தை சொல்லுங்கள், உண்மை என்று தான் சொல்லுங்க ஐயா. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம் வந்து கொண்டிருந்த அந்த குரு பகவானால் எப்பொழுதெல்லாம் இந்த மேஷராசிக்காருக்கு ரொம்ப கடினமான தாக்கத்தை ஏற்படுத்தலை, இனிமேல் அந்த தொந்தரவுலேருந்து விலக போகிறீங்க சுவாமி. உண்மையாக சொல்கிறேன், உண்மையாக நான் ஒரு நிலவரத்தை சொல்கிறேன். உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் அனைத்திலும் வெற்றி. தொட்டது துலங்கும், கெட்டது விலகும் என்றே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மனிதன் வாழ்கின்ற காலத்தில் இப்படி ஒரு காலம் 2024 நம்மளுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் வருதுறான்னா இந்த காலத்தை பொன்னான காலத்தை பெரிய பொன்னவன் காலம்தாங்க அது, அவ்வளோதான் சொல்ல முடியும். இது பொன்னவன் காலம் என்றே தான் எடுத்துரைக்க வேண்டும். மனிதன் இப்படி தான் வாழணும், இனிமேல் வாழக்கூடாதுன்னா மேஷராசிக்கு பார்த்து கேட்டுங்க தயவு செய்து. இனிமேல் வாழ்கின்ற காலங்களில் மேஷராசியார் பார்த்து கேட்டுங்க, எப்படி எப்படி காலங்களில் அவங்க துன்பப்பட்டாங்க, எப்படி வாழ்ந்திருந்தாங்க. இனிமேல் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு என்று எடுத்துக்கொண்டு இனிவரும் காலங்கள் சுகம் என்பதை எடுத்துக்கொள்ளலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க குரு பகவான் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான கஷ்டங்கள் நீக்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.